ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த பதிவில் கடகம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொண்டு வந்திருக்கு, மேலும் எந்த செயல்களில் உங்களுக்கு பலன் கிடைக்க போகுது, எந்த செயல்கள் பாதகமாக அமைய போகுது, நீங்கள் என்ன செஞ்சால் அந்த பாதகமான செயல்களில் இருந்து விடுபட முடியும் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவு அமையுங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்களது நண்பர்கள் கடகராசிக்காரர்களாக இருந்தாங்களா அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்துட்டு முதல்ல நாம் கடகராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இவங்க வந்துட்டு பொதுநலம் மிக்கவங்களாக இருப்பாங்கங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கூட நல்லா பாருங்கள், உலக ஆட்சி செஞ்ச பல பேருமே கடக ராசியில தாங்க இருந்திருப்பாங்க. இவங்க வந்துட்டு எல்லாருமே நல்லா இருக்கணும், மேலும் வந்துட்டு எல்லாருக்கும் செய்கிற செயல் வந்து சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவங்களாக தாங்க இருப்பாங்க இந்த கடகராசிக்காரங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா, இந்த ராசியோட அதிபதி யாருன்னு பார்த்தா சந்திர பகவான்ங்க. சந்திர பகவான் அனைவருக்குமே நன்மை தரக்கூடிய ஒரு பகவான்ங்க. அதற்கு காரணம் இதாங்க. சந்திரன் அப்படிங்கிறது மாத்ருகாரகன் அப்படின்னு சொல்லுவோம். ஜோதிட சாஸ்திரத்துல பார்த்தா சூரியன் அப்படிங்கிறது தந்தை அப்படியும், சந்திரன் என்பது தாயார் சாணத்தையுமே குறிக்குங்க. தாயை போல மற்றவங்க மீது அன்பு பாராட்டி மற்றவங்களோட நன்மைக்காக பாடாப்படக்கூடிய ஒரே ராசி யாருன்னு பார்த்தா அவங்க கடகராசிக்காரங்க தாங்க. பொதுவாக கடகம் ராசியில இருக்கவங்க சுயநலம் கருதாமல் பாடாய்படுபவங்கன்னே சொல்லலாங்க. முன்பு இருந்த காலகட்டங்கள் உங்களுக்கு வந்துட்டு சிறப்பாக இருந்திருக்குமா இல்லையா அப்படின்னு பார்த்தா சொல்கிற அளவுக்கு சிறப்பாக இருந்திருக்காதுங்க. பல கஷ்டங்கள், வலிகள், வேதனைகள் இது எல்லாமே நிறைஞ்சுதான் உங்கள் வாழ்க்கை இருக்கும். நாம் மற்றவங்களுக்கு எவ்வளோதான் நன்மை செஞ்சாலும் நமக்கு மட்டும் ஏன் தீமையாக நடக்குதுன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க, ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு இந்த மாதம் பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ஏற்பட்டிருந்த அனைத்து கஷ்டங்களும் தீர நீங்கள் வந்துட்டு காஞ்சி காமாட்சி அம்மன், காசி விசாலாட்சி அம்மன் இந்த ரெண்டு தெய்வத்தையும் வெள்ளிக்கிழமைகளில் வழிபாடு செய்து வந்துட்டீங்கன்னா ரொம்பவும் நல்ல பலன்களை பெற முடியுங்க. காஞ்சி காமாட்சி கோவிலுக்கு போக முடியாதவங்க கூட உங்களது வீடுகளில் நெய் தீபம் ஏற்றி காஞ்சி காமாட்சி அம்மன் புகைப்படம் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்களா கூட சிறந்த பலன்கள் அடைய முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல காஞ்சி காமாட்சி அம்மனுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. நாங்களும் உங்களுக்காக காமாட்சி அம்மனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். பொதுவாக வந்துட்டு இந்த கடக ராசி வந்துட்டு தனக்கென சிறிதும் வைத்து கொள்ளாமல் தன் குடும்பத்துக்காக, தன் உற்றார் உறவினருக்காக எல்லாமே எல்லா நன்மைகளையுமே தனது தெருக்கு, தனது ஊருக்குன்னு சொல்லி அனைத்து விஷயங்களையுமே முன்னின்று செயல்படுவாங்க. அவங்கக்கிட்ட இருக்கிறது எல்லாமே தியாகம் செய்யக்கூடிய குணம் இந்த கடகராசிக்காரங்கிட்ட இருக்கிறது இயல்பாகவே இருக்குங்க. மேலும் வந்துட்டு கடகராசிக்காரர்கள் வந்துட்டு தாய் மீது பாசம் கொண்டவங்களா, அன்பு அதிகம் கொண்டவங்களா தாங்க இருப்பாங்க.
இவங்க வந்துட்டு எதை செஞ்சாலுமே அவங்களோட அம்மாவை முன்னிலைப்படுத்தி தான் செய்வாங்க. தாய் சொல்கிறத தட்டாமல் கேட்கும் பிள்ளை யாருன்னு பார்த்தா கடகராசி பிள்ளைகள் கண்டிப்பாக அதை செய்வாங்க. மேலும் கடகராசி அப்படிங்கிற ஒன்று வந்து ஜல ராசியை குறிக்குங்க. ஜலம்னா தண்ணி ராசியை குறிக்குங்க. இவங்களுக்கு வந்துட்டு ஆறு, கடல் போன்ற நீர்நிலைகளில் விளையும் இல்லையா, அந்த பொருட்களை கொண்ட தொழில்கள் இவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய தொழிலாக அமையுங்க. அது மட்டும் இல்லாமல் கடக ராசிக்கு திரவ பொருள் சம்பந்தப்பட்ட பால் வியாபாரம், டீ கடை, ஹோட்டல் தொழில்கள் இவை எல்லாமே ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்குங்க. கடக ராசிக்காரர்கள் காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சி, மதுரை மீனாட்சி ஆகிய மூன்று தெய்வங்களையுமே வழிபடுவது மிகவும் நல்ல பலன்களை உங்களுக்கு தருங்க. இவ்வளவு நல்ல உள்ளம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா, கடகம் ராசியில் உள்ள புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம் உங்களுக்கு எல்லாமே கிரக நிலைகள். உங்களது ராசியில புதன், தைரிய வீரிய ஸ்தானத்துல கேது, அஷ்டம ஸ்தானத்துல சனி வக்கரத்திலையும், பாக்கிய ஸ்தானத்துல ராகுவும், தொழில் ஸ்தானத்துல சந்திரனும் செவ்வாயும், லாபஸ்தானத்துல குருவும், அயன சயன யோக ஸ்தானத்துல சூரியன் சுக்கிரன் என உங்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்குங்க. இந்த கிரக நிலைகள் இப்படி அமைஞ்சிருக்கிறது மூலம் உங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்தா, என் கடமை பணி செய்து கிடப்பதே அப்படிங்கிறத போல பிரதிபலன் எதையுமே எதிர்பார்க்காம எடுத்த காரியத்துல நீங்க நன்மையையும் வெற்றியும் அடையக்கூடிய குணம் கொண்ட கடக ராசிங்களுக்கு இந்த மாதம், இதற்கு முன்னாடி எவ்வளவோ கஷ்டப்பட்டிருந்தாலும் சரிங்க, இந்த மாதம் உங்களது வாழ்வில் இருந்த அனைத்து எதிர்ப்புகளுமே விலகி உங்களுக்கு நன்மை உண்டாகும் மாதமா விளங்க போகுதுங்க. எல்லா நன்மைகளுமே உண்டாகுங்க. பயணம் மூலம் உங்களுக்கு நன்மை கிடைக்கும் வாய்ப்பு இருக்கு. நீங்க செய்யும் காரியங்கள்ல பெருமை ஏற்படும் வாய்ப்புமே உங்களுக்கு இருக்குங்க. இதுவரை இருந்த அனைத்து காரிய தடைகளுமே நீங்குங்க. அவ்வப்போது சிறு சிறு தடங்கள் இருந்தாலும் கூட கவலைப்படாமல் நீங்கள் தைரியமாக அந்த செயலை செய்வதன் மூலம் பலன்கள் எல்லாமே உண்டாகுங்க. அவ்வப்போது பணவரத்து கூட அதிகரித்து காணப்படுங்க. புத்தி சாதுரியம் இந்த மாதம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆன்மீகத்துல நீங்க அதிக நாட்டம் கொண்டவராக காணப்பட போறீங்க. குடும்பத்துல சந்தோஷமான சூழ்நிலை நிலவ போகுதுங்க. இதுவரை இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே கூடிய விரைவில் ஒரு முடிவுக்கு வந்துடுங்க. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி நீடித்து உறவுகள் பலப்பட்டு காணப்படுங்க. மேலும் இதுவரை உங்களது பிள்ளைகளை நினைத்து கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் உங்களது பேச்சை உங்களது பிள்ளைகள் கேட்டு நடப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களது பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கும் மாதம்னே சொல்லலாங்க.
அவங்களது கல்வியில நல்ல முன்னேற்றமான நிலை காணப்படுங்க. மேலும் வாய்க்கு ருசியான உணவுகள் கிடைக்குங்க. பெண்களுக்கு எல்லாமே புத்தி சாதுரியம் அதிகரித்து காணப்படுங்கிறதுனால நீங்க எதிர்பார்த்த பணம் விரைவில் வந்து சேருங்க. பிரச்சனைகள் குறைந்து காணப்படும். மன மகிழ்ச்சி உண்டாகும் மாதம்னே சொல்லலாங்க. உங்களுக்கு போட்டி பொறாமை எல்லாமே குறைந்துடுங்க. புதிய ஆர்டர்கள் தேடுறதுல நீங்க கொஞ்சம் தடுமாற்றம் உங்களுக்கு உண்டானாலும் அந்த வேலையை முதல்ல கவனமா செஞ்சுட்டு வந்தீங்களா சிறந்த பலன் இருக்குங்க. எந்த வேலையை முதல்ல கவனிக்கிறது அப்படிங்கிற குழப்பம் வருங்கிறதுனால நீங்க வேலை விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களாம் திறமையான பேச்சால் வெற்றி பெற முடியும். வாகன யோகம் உங்களுக்கு இந்த மாதம் இருக்கிறதுனால வண்டி வாகனம் வாங்கும் எண்ணம் இருந்தால் வாங்கலாங்க. எந்த ஒரு காரியத்திலையுமே நீங்க சரியான முடிவுக்கு வர முடியாம தடுமாறும் வாய்ப்பு இருக்கிறதுனால முன்னெச்சரிக்கையா இருக்கிறது அனைத்து காரியத்திலையுமே சிறந்த பலனை தருங்க. மற்றவங்களோட கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை உண்டாகி அவங்களோட பகை உணர்வு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் மற்றவங்க கிட்ட பேசும் பொழுதுமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுக்கு அவங்களது கருத்து பிடிக்கல அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் விட்டுட்டு வந்துடுங்க. சாமர்த்தியமாக எதையுமே சமாளிச்சுக்க கற்றுக்கோங்க. துணிச்சலாக இருங்க. பணவரத்து வந்து உங்களுக்கு திருப்தி தரும் வகையில் அமையுங்க. மேலும் வந்துட்டு எதிர்ப்புகள் குறைந்து காணப்படும். கடைத்துறையில் இருக்கவங்களுக்கு எல்லாமே கடன் விவகாரங்கள் கட்டுக்குள்ள வரும் வாய்ப்பு இருக்குங்க. புதிய ஆர்டர்களுக்கான முயற்சி நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு சாதகமான பலன்களை தருங்க. அது மட்டும் இல்லாமல் அதற்காக நீங்கள் கொஞ்சம் அலைய வேண்டியது இருக்கும், அலைச்சலை சந்திக்க வேண்டியது இருக்கும். அரசியலில் இருக்கவங்களுக்கு கோபமாக பேசுகிறத தவிர்ப்பது ரொம்பவும் நல்லதுங்க. மேல் மட்டத்தில் இருக்கவங்க கூட வாக்குவாதங்கள் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் வந்துட்டு இந்த மாதம் கல்வியில் உங்களுக்கு அதிகமாக நாட்டம் அதிகரித்து காணப்படும். நீங்கள் எந்த ஒரு பாடங்களையுமே ரொம்பவும் ஆர்வமாக படிப்பீங்க. மேலும் உங்களது நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு மதிப்பு அதிகரித்து காணப்படும். ஆசிரியர்களுமே உங்களை பெருமைப்படுத்தி பேசக்கூடிய சூழ்நிலை உருவாகுங்க. அதனால் நீங்கள் நன்மதிப்பை பெறும் மாதம்னே சொல்லலாங்க இந்த மாதத்தை. இப்போ வந்துட்டு கடகம் ராசியில் உள்ள புனர்பூசம் நான்காம் பாதத்திற்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த மாதம் நினைத்த காரியத்தை செய்து முடிக்கும் சூழ்நிலை எல்லாமே உங்களுக்கு உருவாகுங்க. பண வசதி கூடும், தெய்வ சிந்தனை அதிகரித்து காணப்படும். வாழ்க்கையில இருந்த அதிருப்தி நீங்கி உங்களுக்கு ஒரு பிடிப்பு உண்டாகும்னே சொல்லலாங்க. அடுத்து பூசம் நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் தொழிலில் வியாபாரத்தில் திடீர் செலவு ஏற்படுங்க. எதிர்பார்த்த லாபம் குறைந்து காணப்படலாம். புதிய ஆர்டர்களுக்காக கூடுதலாக அலைய வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க. அடுத்து ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்களது குடும்பத்தில் அடுத்தவங்களால திடீர்னு பிரச்சனை தலை தூக்க நேரிடலாம். உங்களது கருத்துக்கு மாற்று கருத்து உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவது நன்மையை தருங்க.
மேலும் உங்களுக்கு பரிகாரமாக அபிராமி அந்தாதி துதி பாடி அம்மனை வணங்கி வர உங்களது குடும்பத்தில் அனைத்து பிரச்சனைகளும் தீரும். வெள்ளிக்கிழமைகளில் அம்மனது வழிபாடு உங்களுக்கு இதுவரை இருந்த அனைத்து கஷ்டங்களையும் தீர்க்க உறுதுணையாக இருப்பாங்க. அம்மன் வழிபாடு வெள்ளிக்கிழமையில உங்களது வீடுகளில் செய்வதும் சிறப்பு. அருகில் உள்ள அம்மன் ஆலயத்திற்கு சென்று நெய்விளக்கேற்றி அம்மன் வழிபாடு செய்து வந்தால் மிகவும் நல்ல பலன்களை பெற முடியும். காரிய தடைகள் நீங்கும். உங்களது குடும்பத்தில் மனமகிழ்ச்சி உண்டாகி நல்ல பலன்கள் தருங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, திங்கள். அதிர்ஷ்ட தினங்கள் என்னன்னு பார்த்தா பதினேழு, பதினெட்டு இந்த இரண்டு தினங்களும் அதிர்ஷ்ட தினங்களாக அமைஞ்சிருக்கு. அடுத்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் என்னைக்கு அப்படின்னு பார்த்தா இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு இந்த இரண்டு தினங்களும் சந்திராஷ்ட தினமாக இருக்கிறதுனால அன்னைக்கு மட்டும் அனைத்து செயல்களிலும் நீங்கள் கவனமாக இருக்கணும். எச்சரிக்கையாக இருக்கிறது மிகவும் நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கூறின கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறதன் மூலம் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும். நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.